ஆடிப்பூர நாயகியே தாயே, ஸ்ரீ ஆண்டாளே எங்கள் துணை நீயே. உன்னழகு மன கோலம் காண வந்தோம், உன்னருளை வேண்டி மனம் கசிந்து நின்றோம். ஆடிப்பூர நாயகியே தாயே. அன்புள்ளங்கள் அனைவருக்கும் Nimmis Aanandha lahariயின் ஆனந்த வணக்கங்கள். ஆடிப்பூரம், ஆடி மாதம் பூர நட்சத்திரம் உச்சத்தில் இருக்கும் பொழுது இந்த ஆடிப்பூரம் கொண்டாடப்படுகிறது. நம்ம அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி நம்மை ரட்சிப்பதற்காக இங்கே அவதரித்த நாள். யோகிகள் சித்தர்கள்லாம் இந்த நாளில் தான் தன்னுடைய தவத்தை செய்ய, யோகத்தை செய்ய ஆரம்பிப்பாங்களாம். சூரிய பகவான் தட்சிணாயனம், அதாவது இதுவரைக்கும் வடக்கு நோக்கி பயணித்து கொண்டிருந்தார் உத்தராயணம் காலத்தில். இது தட்சிணாயன காலம், தெற்கு நோக்கி பயணிக்கிற டைம். பூமியிலே நமக்கு ஒரு வருஷம் அப்படின்னா தேவர்களுக்கு ஒரு நாள். அப்போ இந்த தட்சிணாயன காலம் அப்படிங்கிறது தேவர்களுக்கு இரவு காலம். பகல் கம்மியாகவும் இரவு அதிகமாகவும் இருக்கிற இந்த தட்சிணாயன காலம் அம்பிகைக்கு உரிய காலம். ஏன்னா உத்தராயணத்தில் பார்த்திங்கன்னா சிவபெருமானுக்குரிய பண்டிகைகள் விசேஷங்கள் கொண்டாடப்படும். நம்ம சக்திக்குரிய பண்டிகைகள் பொதுவாக இந்த நவராத்திரி எல்லாம் கூட இந்த தட்சிணாயனத்தில் தான் வரும். இரவு பொழுது அதிகமாக இருக்கும். அப்போ நிறைய எளிமையான உணவாக நம்ம எடுத்துக்கணும். கிளைமேட் சேஞ்ச், உங்களுக்கு நோய்கள்லாம் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த வேப்பிலையெல்லாம் போட்டு அதிகமாக கூழ் காய்ச்சறது, அம்பிகைக்கு கூழ் வறுக்கிறது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த பண்டிகையெல்லாம் இப்போ தான் கொண்டாடப்படும். தாய்மை அப்படிங்கிறது பெண்களுக்குரிய விஷயம். கருவாக்கி அதை உருவாக்கி தன் உதிரத்தையே பாலாக்கி கொடுக்கிற அந்த விசேஷமான சக்தி தாய்மைக்கே உரியது. அப்போது அம்பிகை எல்லாருக்கும் தாயான பராசக்தியை நம்ம தாயாக பாவிச்சு இந்த ஆடிப்பூர நாளிலே வளைகாப்பு பண்ணுவாங்க. இந்த திருநெல்வேலி காந்திமதி அம்மனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 10 நாள் ஆடிப்பூர உற்சவம். அதில் 4வது நாள் இந்த ஊஞ்சல் உற்சவத்தில் அம்மாவை உட்கார வைத்து அவளை வளைகாப்புவே நடத்துவாங்க. வளையல், கண்ணாடி வளையல்கள்லாம் போட்டு அதை பூஜை செஞ்சு முடித்த அப்புறம் வர்ற பக்தர்களுக்கெல்லாம் அந்த கண்ணாடி வளையலை பிரசாதமாக கொடுப்பாங்க. இப்போ குழந்தை வேண்டி அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறவங்க கண்டிப்பாக அடுத்த வருஷத்துக்குள்ளே அவங்களுக்கும் வளைகாப்பு நடைபெறும் அப்படிங்கிறது திண்ணம். இதையே ஆடிப்பூரம் நாளில் முளைப்பாரி எடுத்துகிட்டு வர்ற விழாவாகவும் செய்வாங்க. நவதானியத்தெல்லாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே கொடுத்து அதை நல்லா பக்குவப்படுத்தி மண்ணில் பதிய வச்சு வளர வைத்து அதை கொண்டு வந்து அம்பிகைக்கு படைப்பார்கள். ஆடிப்பூரம் எங்கெங்கெல்லாம் விசேஷம் தெரியுமா? திருவாரூர் கமலாம்பாள், திருக்கருக்காவூர் கர்ப்பரக்ஷாம்பிகை, நாகப்பட்டினத்தில் நீலாயதாட்சி, திருமயிலையில் கற்பகாம்பாள். கற்பகவல்லிக்கு பார்த்தீங்கன்னா மதியத்தில் சந்தன காப்பு, இரவில் விரைமலர் குழல்வள்ளி, மறைமலர் பதவள்ளிக்கு வளைகாப்பு நடத்துவாங்க. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கூட இன்னைக்கு தான் கூழ்வார்க்கும் பண்டிகை நடக்கும்.
இந்த ஆடிப்பூரம் சைவத்தில் மட்டும் இல்லை, வைஷ்ணவத்திலையும் விசேஷம். நம்ம ஆடிப்பூர நாயகியே ஆண்டாள் நாச்சியார் இல்லையா? நம்ம திருமாலுடைய கதை, சங்கு, சக்கரம், வில், வாள் இந்த ஆயுதங்கள் எல்லாம் ஆழ்வார்களாக அவதரித்து வரும்பொழுது இங்கே பூமாதேவியானவள் ஆண்டாள் நாச்சியாராக கோதையாக அவதரிக்கிற ஒரு நல்ல நாள் இந்த ஆடிப்பூரம். ராமராக கிருஷ்ணராக இருக்கும்போதெல்லாம் சீதையாக ருக்மிணியாக வந்து கரம் பிடிக்கிறாள். ஆனால் ஆண்டாள் நாச்சியார் அவதரிக்கும் போது அர்ச்சாவதாரமான அந்த கண்ண பெருமானை பார்த்து தான் அவர் காதலிக்கிறார். ஆண்டாளை ஒரு சாதனை பெண்மணி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவள் தன்னுடைய மனசையே யாக குண்டமாக்கி அதில் பக்தியையும் காதலையுமே நெருப்பாக்கி அந்த தன்னுடைய ஆன்மாவையே ஹவிசாக்கி அந்த திருப்பாவையே திருமந்திரமாக்கி விடாமுயற்சியோடு அந்த கண்ணனை கரம் பிடிக்கிறாள். ஒரு ஒரு வாட்டியும் பூமாலை சூட்டும் போது அதை போட்டு போட்டு பார்த்துக்குவாளாம். இந்த மாலை இறைவனுக்கு சரியாக இருக்குமா அப்படின்னு போட்டு பார்த்து அந்த அங்கே இருக்கிற கண்ணாடி கிணறிலே அழகு பார்த்து அந்த மாலை சூட்டி மேலும் அவரையும் மாலையாக சூட்டி கொண்டாள். ஒரு விஷயத்தை அடையணும், வெற்றி பெறணும் அப்படின்னா நம்ம ஆண்டாள் நாச்சியார்கிட்ட இருந்து பாடம் கற்றுக்கலாம். லட்சியத்தை அடையணும், ஒருமித்த ஈடுபாடு இருக்கணும், அடையணுங்கிற வைராகியம் இருக்கணும். இது அத்தனையும் ஆண்டாள் கிட்ட இருந்தது. இப்போ சாதனை படைக்கணும் அப்படிங்கிறவங்கெல்லாம் நம்ம ஆண்டாள் நாச்சியார்கிட்ட இருந்து பாடம் எடுத்துக்கலாம். விடாமுயற்சி, வைராகியம் அந்த லட்சியத்தை நோக்கி இருந்தால் எப்படி அர்ச்சாவதாரமாக இருந்த நம்மளுடைய இறைவனை நம்ம ஆண்டாள் நாச்சியார் கரம் பிடித்தாலோ அதை போல நாமும் சாதனை படைக்கலாம். ஏற்பட்ட ஆண்டாள் நாச்சியார் அவதரித்த நாளும் ஆடிப்பூரம். அப்பேற்பட்ட நம் ஆண்டாளின் புகழ் பாடுவோம். சூடி தந்த கோதை மலர் தாயே, ஸ்ரீ சுந்தரியே பூமகளே மாயே, சந்திரன் போலொரு சூரியன் போலொரு சீதமாய் சுடர் யோகமாய் வந்தனன் சுந்தரன் ஸ்ரீரங்காதிபன் கோலமாய் மணக்கோலமாய் ஆயரின் வேந்தனாம் ரங்கமன்னன் அவன் வர காத்திருக்கும் எங்கள் தாயே, ஆடிப்பூர நாயகியே தாயே, ஸ்ரீ ஆண்டாளே எங்கள் துணை நீயே. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.